தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மங்களகரமான நல்ல நாள் அன்னைக்கு என்ன மாதிரியான மங்கள பொருட்கள்லாம் வாங்குவது சிறப்பு?
இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில தீரவே தீராதுன்னு நினைச்ச கஷ்டம் கூட நம்பிக்கையோட இங்க பொருள் வாங்கி நிறைய பேருக்கு தீர்ந்து எனக்காக வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு நன்னாள் தான். வாங்கும் பொழுது மேக்சிமம் பேரம் பேசாம வாங்கணும். ஏன்னா அந்த ஒரு நாள் மட்டும்தான் அந்த கரும்புக்குன்னு ஒரு கிழக்கு முகமா பொங்குனா ஒரு ஒரு அம்சம் சொல்லுவாங்க, வடக்கு முகமா பொங்குனா ஒரு அம்சம் சொல்லுவாங்க. ஸோ தெற்கு முகமா வந்து பொங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில Sai Balaji அவர்கள்கிட்ட என்ன டாபிக் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தைப்பொங்கல். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மங்களகரமான நல்ல நாள் அன்னைக்கு என்ன மாதிரியான மங்கள பொருட்கள்லாம் வாங்குவது சிறப்பு அப்படின்ற டாபிக் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி. ரொம்ப நல்லா இருக்கேன்.
சிறப்பு. தை பொங்கல் அன்னைக்கு என்ன மாதிரி பொருட்கள்லாம் வாங்கலான்னு நம்ம SRISHTI OLI சொந்தங்களுக்காக.
கண்டிப்பா சொல்றேன். இதுக்கு முன்னாடி குரு வணக்கம். ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டிகையின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, பிரித்தியங்கரா தேவியோட உபாசகர் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயத்தை வச்சு ஒரு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எக்கச்சக்க பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை போய்க்கிருக்கோம் இறைவனின் அருளால. ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில தீரவே தீராதுன்னு நினைச்ச கஷ்டம் கூட நம்பிக்கையோட இங்க பொருள் வாங்கி நிறைய பேருக்கு தீர்ந்திருக்கு. ஸோ அதுல ஒன்னா ஒரு ஒரு நபரா நீங்க மாறணும்னு நினைச்சீங்கன்னா நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட ஒரே ஒரு பொருளாவது பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் இருக்கும் SRISHTI OLI வாயில. ஸோ அதே போல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய பொங்கல் நன்னாள். அதாவது மார்கழி மாதம் கடைசி நாள் வந்து போகியா கொண்டாடுவோம்.
போகி
தை மாதம் ஒன்னாம் தேதியை வந்து பொங்கலா நம்ம வந்து கொண்டாடுறோம். ஆடி மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெல் விதைச்சு ஆறு மாதங்கள் ஆகி தையில வந்து அறுவடை செய்யறதா ஒரு ஐதீகம் உண்டு.
அறுவடை. ஆமா.
சூரியனுக்காக வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு நன்னாள் தான் பொங்கல்.
ம்.
இந்த பொங்கல் நன்னாள் அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து கண்ணுக்கு தெரிந்த இறைவனான சூரியனுக்கும் கால்நடைகளுக்கும் நம்ம எல்லாருக்குமே சேர்த்து தான் இந்த பொங்கலை வந்து நம்ம கொண்டாடுறோம்.
பொங்கல் கொண்டாடுறோம்.
அப்படி பொங்கலை கொண்டாடும் பொழுது வாங்கக்கூடிய ஒரு பொருட்கள் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மஞ்சள், மஞ்சக்கிழங்கு வாங்கணும்.
ம்.
அந்த மஞ்சக்கிழங்கு குருத்தோட இருக்கும் இல்லைங்களா, அந்த இலைகளோட இருக்கக்கூடிய, ஆமா, அந்த மஞ்சள் வந்து வாங்கணும் ஃபர்ஸ்ட்.
ஆமா, ஆமா. மஞ்ச கொத்தாவே. ம்.
ஏன்னா மங்களகரமான பொருளை முதல் வாங்க வேண்டியது மஞ்சள் தான்.
மஞ்சள்.
அப்புறம் அந்த கண் பீழை அப்படின்னு சொல்லுவாங்க, கண் பீழை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாயலை கொத்துகள், அந்த தோரணங்கள், இதெல்லாமே வாங்கணும் நம்ம வீட்டுக்கு.
ம். ம். ம்.
க கண்டிப்பாக கரும்பு இருக்கணும். கரும்பு இல்லாமல் பொங்கல் கிடையாது.
பொங்கல் கிடையாது.
அதனால அந்த கரும்புன்றதை வாங்கணும். வாங்கும் பொழுது மேக்சிமம் பேரம் பேசாமல் வாங்கணும். ஏன்னா அந்த ஒரு நாள் மட்டும்தான் அந்த கரும்புக்குன்னு ஒரு இது இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நமக்கு மாடரேட்டாக இருந்தால் அதை பேரம் பேசாமல் வாங்கிக்கணும்.
வாங்கிக்கலாம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொங்க பானை வாங்கணும்.
ம்.
ஸோ மண் பானையில் வச்சா ரொம்ப சிறப்பு.
ம். ம்.
ஸோ அந்த மண் பானையில் வைக்கணும். அதனால ரெண்டு பொங்க பானை நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வாங்கணும். வருஷம் வருஷம் அந்த பொங்க பானை வாங்குறதுனால அந்த பொங்க பானை செய்யறவங்களுக்கு அது ஒரு வருமானமா இருக்கும்.
ம். ஆமா, ஆமா.
நம்மளால அவங்களுக்கு ஒரு போஜனம் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அரிசி, வெல்லம், இந்த ஏலக்காய், அந்த பொங்கல் வைக்க தேவையானது சூரிய பதார்த்தம் சொல்லுவாங்க.
ம்.
அந்த சூரியனாருக்காக பண்ணக்கூடியது அந்த சூரிய பதார்த்தம் வாங்கணும். சம்பா கோதுமை வாங்கணும்.
சம்பா கோதுமை.
ஆமா.
அது எதுக்காக?
ஸோ சிருஷ்டி ஒளியிலேருந்து ஒரு ப்ராடக்ட் நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த ப்ராடக்ட்ல வச்சு பூஜை பண்ணுறதுக்கு சம்பா கோதுமை தேவை.
சம்பா கோதுமை வாங்கணும். சூப்பர்.
எல்லாருமே கோதுமை வாங்கணும்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் சித்தர் வழியில சம்பா கோதுமை மட்டும்தான் வாங்கணும்.
ஓகே.
ஸோ சூரியனாருக்கு உரிதான ஒரு மரத்துல சூரியனாரோட கோலத்தை வச்சு சிருஷ்டி ஒளியில நம்ம கொடுக்குறோம்.
ம். ம்.
ஸோ அது வந்து நம்ம வரும் பதிவுகளில் போகிக்கு, பொங்கலுக்கு, மாட்டு பொங்கலுக்கு, காணும் பொங்கல் வரைக்குமே இந்த நாலு நாட்களும் சிருஷ்டி ஒளியிலையும் நம்ம ஒரு கொண்டாட்டமாக நம்ம வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய நிறைய பொருட்களை நம்ம பண்ணியிருக்கிறோம்.
ம். பொங்கலுக்கு. ம்.
ஸோ ரொம்பவே கம்மி பட்ஜெட்டில் தான் இந்த வாட்டி எல்லாமே பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்ம அது நம்மளோட சொந்தங்கள் வாங்கி பயனடையணுன்றதுக்காக சித்தர் வழியில பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பொருட்களை வாங்கணும். அதுக்கப்புறம் மறவாது புத்தாடை வாங்கணும்.
ம்.
ஸோ தீபாவளி பொங்கல்னா அந்த புத்தாடைன்றது இருக்கும்.
புத்தாடை.
ஸோ பழையன கழிதல் புதியன புதிதல், இதுதான் வந்து போகின்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா. ம்.
பழைய நம்மளோட வாழ்க்கையில இருக்க கஷ்ட துன்ப துயரங்கள் போக்குறதுக்கு சிருஷ்டி ஒளியில ஒரு ப்ராடக்ட் ரெடி பண்ணியிருக்கோம். அதை வரும் பதிவுல சொல்றேன். ஸோ அந்த இது முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா விஷயம் போயிடுச்சியா, இனிமேல் என் வீட்டில் சந்தோஷம் மட்டும்தான் நிலைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட அந்த பொங்கல் வைக்கணும்.
ம். ஓகே.
அந்த பொங்கல் பொங்குறதுல கூட ஒரு விஷயம் இருக்கு. ஸோ கிழக்கு முகமா பொங்குனா ஒரு ஒரு அம்சம் சொல்லுவாங்க, வடக்கு முகமா பொங்குனா ஒரு அம்சம் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ தெற்கு முகமா வந்து பொங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா சில நேரங்களில் மொத்தமாக பொங்கும் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்.
ம். ஆமா. ஃபுல்லா நெறஞ்சு வழியும்.
ஆமா, அப்படி நிறைஞ்சு வழியணும். அதே போல பொங்கலோ பொங்கல்னு குடும்பத்தோட சந்தோஷமா சொல்லணும்.
சொல்லணும். ம்.
ஸோ இந்த பால் பொங்கல்னு சொல்லுவாங்க. அந்த பாலை ஊற்றி தான் அது பண்ணுவாங்க. எப்படி வந்து இந்த ஆண்டாள் வந்து பெருமாளுக்கு நேர்த்திக்கடன் வச்சாலும் அது மாதிரி நம்ம சூரிய பகவானுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ ஒன்று வந்து சக்கரை பொங்கல் சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து வெண் பொங்கல் சொல்லுவாங்க.
வெண்பொங்கல்.
வெள்ளை கலர்ல பொங்கல் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரெண்டு பொங்கல் வந்து சூரியனாருக்கு படைச்சு சந்தோஷமா நம்ம குடும்பத்தோட எல்லாரும் புத்தாடை அணிஞ்சு நம்ம வந்து சந்தோஷமா கொண்டாடணும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி பொங்கலை கொண்டாடும் பொழுது குலதெய்வம், நம்ம வீட்டில் பித்ருக்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இஷ்ட தெய்வம் சூரியனார், இந்த மாதிரி வேண்டுதல் வைக்கணும். ஸோ நான் அந்த பதிவுகளில் போகி எப்படி கொண்டாடுறது, பொங்கலை எப்படி கொண்டாடுறது, மாட்டு பொங்கல் எப்படி கொண்டாடுறது, காணும் பொங்கல் எப்படி கொண்டாடுறதுன்னு சொல்லிட்டேன்.
ம்.
ஸோ நீங்கள் கேட்ட அந்த பொருட்கள் மங்களமான பொருட்கள் இதுதான்.
ம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் வந்து கற்களை அடுக்கி எப்படி வந்து குலதெய்வம் கோயில் போனால் கல்லெல்லாம் அடுக்கிட்டு பொங்கல் வைக்கிறோமோ அதே மாதிரி வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ஆமா, ஆமா. அந்த மாரி நம்ப சூரிய பொங்கல் மாரி வைக்கலாம்.
வீட்டுக்கு வெளியில வந்து வைக்கலாம் வாசல்ல.
வாசல்ல.
இப்போ எந்த நேரமும் நம்ம சமையல் அறையில தான் நம்ம உள்ள இருக்கிறாங்க எல்லாருமே. ஸோ அந்த ஒரு நாள் ஒரு மூணு கரும்பை வந்து நல்லா தோரண மாதிரி ஒரு பிரமிடு மாதிரி பண்ணிட்டு அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மூணு பக்கமும் அந்த மஞ்சள் கொத்தை கட்டி அந்த பானையில் அந்த மஞ்சளை கட் பண்ணி இந்த இதுவாக கட்டிட்டு ஸோ அந்த இடத்துல நல்லா மஞ்சள் பூசி அந்த கற்கள் அடுக்கி விறகு வச்சு பண்ணணும்.
ம். சுத்திட்டு.
ஸோ விறகு அப்படின்னும் பொழுது அரச மரம், ஆலமரம், அத்தி மரம் இந்த மாதிரி விறகுகளை கலெக்ட் பண்ணி அதில் வச்சு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ சங்கு ஊதுற பழக்கம் இருக்கிறவங்க அந்த பொங்கல் பொங்கும் பொழுது சங்கு ஊதி சூரியனாருக்கு நன்றி தெரிவித்து பொங்கலோ பொங்கல்னு சொல்லணும். ஸோ இந்த மாதிரி அந்த சக்கரை பொங்கல்ல அந்த பாலில் வந்து எப்படி அரிசி வந்து வெந்து அதில் எப்படி வெல்லத்தை நம்ம போடுறோமோ அதை மாதிரி நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் நம்பிக்கையோட அந்த பொங்கலை கொண்டாடணும்.
நிச்சயமா இந்த பொங்கல் வந்து சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு இனிப்பான பொங்கலா அமையணும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக மாறும். ஏன்னா இந்த வருடம் நிறைய பேரோட வாழ்க்கை மாறும்ன்றது எங்கள் குருவோட வாக்கு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸோ நிறைய பேரோட வாழ்க்கை நிச்சயமாக மாறப்போகுது.
கண்டிப்பா கண்டிப்பா உங்க வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும் அப்படின்னு தான் சொல்லணும். நிச்சயமாக இந்த பொங்கலை எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சூப்பரா உங்க எல்லாருக்கும் அமையட்டும். Sai Balaji அவர்கள் சொன்ன மாதிரி அந்த மங்கள பொருட்கள் எல்லாம் வாங்கி இறைவனை வழிபட்டு, குறிப்பா நமக்கு வெயிலும் மழையும் கொடுக்கக்கூடிய அந்த இறைவனை வழிபட்டு இந்த பொங்கலை வந்து இயற்கையோடு கொண்டாடுவோம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில Sai Balaji அவர்களோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.